கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்துவது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய இறுதியில் நடைபெறக்கூடிய புதிய தமிழகம் கட்சியினுடைய ஏழாவது மாநில மாட்ட மாநாட்டை வெற்றிகரமாக ஆக்குவது, மேலும் தமிழ்நாட்டில் பட்டியல் பிரிவில் இருக்கக்கூடிய தேவேந்திரகுல மக்களுக்கும் ஆதிதிராவிடர் மக்களுக்கும் வந்து சேர வேண்டிய இடஒதுக்கீடு பங்கை மூன்று சதவீதத்துக்கும் குறைவாக இருக்கக்கூடிய அருந்ததியர்களுக்கு மட்டுமே கடந்த பதினைந்து ஆண்டுகளாக எடுத்து வழங்கக்கூடிய அநீதிக்கு முற்றுப்புள்ளி வைப்பது, மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தோடைய வாழ்வுரிமையை மீட்டெடுப்பது ஆகிய முக்கியமான அம்சங்களுக்காக அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க, அதே போல இடஒதுக்கீட்டு உரிமையை மீட்டெடுப்பதற்காக அடுத்த கட்ட போராட்டங்கள் குறித்து இன்று விவாதம் நடைபெறுகிறது. மிக முக்கியமாக இந்த உள் இடஒதுக்கீடு விவகாரத்தை பொறுத்த மட்டிலும் தமிழ்நாட்டில் அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு சட்டபூர்வமாக இருக்கிறது. பதினெட்டு சதவீதம் ஷெட்யூல்டு காஸ்ட் என்று அழைக்கப்படக்கூடிய எழுபத்தாறு சாதி மக்களுக்கு, அதை வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மூன்று சதவீதம் அருந்திருக்கின்றும் மீதி வந்து தேவேந்திர வேளாளருக்கு ஆதிதிராவிடருக்கு ஒதுக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் உள் இடஒதுக்கீடு முன்னுரிமை அடிப்படையில் அந்த மூன்று சதவீதத்தையும் எடுத்துக்கொண்டு எஞ்சி இருக்கக்கூடிய பதினஞ்சு சதவீதத்திலும் தேவேந்திர வேளாளருக்கு கிடைக்க வேண்டிய பங்கையும் ஆதிதிராவிடன் அழைக்கப்படக்கூடிய பறையர் சமுதாய மக்களுடைய பங்கையும் இன்று இருக்கக்கூடிய திமுக அரசு எடுத்து சட்டவிரோதமாக அவர்கள் கொடுத்து வருகிறார்கள். இதனால தமிழ்நாட்டினுடைய மூத்த குடிமக்களான தேவேந்திர வேளாளர்களும் ஆதிதிராவிடர் பறையர் சமுதாய மக்களும் மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாகிறார்கள். எனவே அது குறித்து மே மாதத்தில் நாங்கள் பதினேழாம் தேதி அன்று ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் வைத்திருக்கிறோம். எனவே அந்த போராட்டத்துக்கான விளக்க கூட்டங்கள் தான் இன்று தொடர்ந்து நடைபெறுகிறது. அதே போல மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை பொறுத்த மட்டும் அந்த மக்கள் வந்து ஆறு தலைமுறைகளுக்கு மேலாக வந்து அந்த பகுதியில் குடியேறியவர்கள். ஆனால் அங்கே புலிகளை வளர்க்கிறோம் என்ற பெயரில் அந்த மக்களை அப்புறப்படுத்துவதற்கு தமிழ்நாடு அரசு தொடர்ந்து விடாப்பிடியாக முயற்சி எடுக்கின்ற காரணத்தினாலும் உச்சநீதிமன்றம் அதே வழியில் செல்கிறது. எனவே தமிழ்நாடு அரசு தன்னுடைய அந்த நிலைப்பாட்டை மாற்றி அந்த வனத்தை உருவாக்கிய மக்களுக்கு அங்கே வாழ்வதற்கு வாய்ப்பில்லையா, அவர்களுக்கு உரிமை இல்லையா, எனவே அவர்களுக்கு உரிமையை வழங்க வேண்டும் என்பது குறித்து நாங்கள் வந்து இந்த கேள்வி எழுப்பி இந்த தமிழ்நாட்டு மக்கள் விரைவில் ஒரு போராட்டத்தை அறிவிக்க இருக்கிறோம். இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்து புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக விவாதத்துக்கு இருக்கக்கூடியது. அதே போல் கட்சியினுடைய அமைப்பு, புதிய தமிழ் கட்சி அமைப்பு அனைத்து ஒன்றியங்களிலும் கிளைகளெல்லாம் வந்து வலுப்படுத்துவது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ஒரு வலுவான நிலைப்பாட்டை மேற்கொள்வதற்கு புதிய தமிழகம் கட்சியை வலுப்படுத்துவது போன்ற விஷயங்கள் வந்து இன்றைய ஆலோசனை கூட்டத்தில் நாங்கள் விவாதிக்க இருக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் புதிய தமிழகத்தோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படிப்பட்ட கூட்டணிகள் அமையும் என்று இன்று வரையிலும் ஒரு தெளிவற்ற நிலையே இருக்கிறது. எந்த ஒரு அரசியல் கட்சியும் இப்பொழுது வந்து ஆளுங்கட்சியில் அவங்க திமுகவோடு வந்து ஏழு கட்சியோ எட்டு கட்சியோ இருக்கிறார்கள். மற்ற தமிழ்நாட்டில் பிற எதிர்கட்சிகள் எல்லாம் இன்னும் வந்து ஒரு முடிவான நிலை எடுக்கலை. ஆனால் எங்களுடைய கட்சி நிலைப்பாட்டை பொறுத்த மட்டிலும் கொள்கை ரீதியான முடிவு தமிழ்நாட்டில் வெறும் சொல்லாடலுக்காக அல்லது வந்து திமுகவை மாற்றி அண்ணா திமுக, அண்ணா திமுகவை மாற்றி திமுக என்ற நிலைப்பாடு இல்லாமல் தமிழ்நாட்டில் ஒரு நல்லது நடக்கணும், தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அது வந்து கூட்டணி ஆட்சி தான் இருக்கணும். இந்த நிலைப்பாட்டில் புதிய தமிழகம் கட்சி என்னுடைய செயல்பாடுகள் முறைகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்கும்.
ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் நம்ம இருந்தோம். ஆஹ் அதுக்கப்புறமா வந்து ஏடிஎம்கே பிரிஞ்சு போது அப்புறம் ஏடிஎம்கேயோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மறுபடியும் வந்து ஏடிஎம்கேயோட தேசிய ஜனநாயக கூட்டணி சேரக்கூடிய சூழ்நிலை உருவாகா அப்ப புதிய தமிழகத்தோட நிலைப்பாடு?
இல்லைங்க, இப்போ வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியோடு ஏடிஎம்கே சேருமா சேராதா அல்லது வேறு எப்படிப்பட்ட கூட்டணிகள் அமையுங்கிறதுக்கெல்லாம் வந்து இப்பொழுது வந்து சில நகர்வுகள் இருக்கிறத வைத்து மட்டுமே நாம் வந்து அறுதிட்டு கூற முடியாது. தேர்தல் நெருங்க நெருங்கத்தான் வந்து ஒரு அணிகள் உருவாகுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நாம் அதனால் வந்து அதிமுக பிஜேபி சேருமா சேராதா, அது எப்படிப்பட்ட நிலை இருக்குங்கிறதெல்லாம் இப்போ சொல்ல முடியாது. எங்களை பொறுத்த மட்டிலும் தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கிற திமுக ஆட்சி ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றப்பட வேண்டும். அதற்கு வந்து ஒவ்வொரு அரசியல் கட்சியும் தங்களுடைய ஈகோக்களை கௌரவங்களை விட்டுவிட்டு தானே எல்லாவற்றையும் சாதிக்க முடியும், தானே வந்து திமுக அணியை தோற்கடிக்க முடியும் என்ற மனப்பால் குடிக்காமல் அனைவரும் ஒன்றாக நின்றால் மட்டும்தான் வந்து திமுக கூட்டணியை தோற்கடிக்க முடியும். அதுக்காக எல்லாரும் ஒன்றிணைங்கிறதா எங்களுடைய கட்சியினுடைய இன்று கொள்கை ரீதியான நிலைப்பாடு.
இந்த ஆட்சியில பங்கு அப்படின்னு இருக்கீங்க, சாத்தியமாகுமா சார்?
சாத்தியமாக்கணுங்கிறது தானே இருக்குது, சாத்தியமாகாதுன்னு இருக்குது.
கம்மிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அது மாதிரியான கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா? அது மாதிரி நடக்குமா?
இல்ல, அதுதான் வந்து புதிய தமிழக கட்சி நிலைப்பு. தமிழ்நாட்டிற்குரிய எல்லா அரசியல் கட்சிகளும் திமுக அண்ணா திமுகவை தவிர எல்லா அரசியல் கட்சிகளுமே ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று தான் கேட்கிறார். ஆட்சியில பங்கு இல்லைன்னா இது திமுக அண்ணா திமுக அவங்களுடைய அவங்களுடைய சர்வாதிகார ஆட்சிக்கு தான் வழிவகுக்குமே தவிர ஜனநாயக ஆட்சிக்கு வழிவகுக்காது. தமிழ்நாட்டில் மணல் கொள்ளை தடுக்கணும், டாஸ்மாக்கு ஒழியணும், எல்லா மக்களுக்கும் எல்லாம் கொடுக்கணும், பொருளாதார ஏற்றத்தாழ் நீங்கணும்னு சொன்னால் ஒரு பொதுத்தன்மை வாய்ந்த ஒரு அரசு தான் அமையணுங்க. இல்லைன்னா அவங்க எடுத்து தான் முடிவு. பாக்கி எல்லா கட்சியும் அஞ்சு வருஷத்துக்கு ஜாலரா தான் போடணும். இன்னைக்கு அப்படித்தான் நடக்குது.
யார் தலைமை அமையும் சார்.
அது யார் தலையில் அமைங்கிறதெல்லாம் என்னைக்கு சொல்ல முடியாதுங்க. யார் தலைமையில் வேணாலும் அமையலாம். புதிய தமிழக கட்சியினுடைய தலைமையில் கூட அமைய வாய்ப்பு இருக்குது. நாங்கள் ஏன் புதிய தமிழக நாங்கள் வந்து முப்பது வருஷம் அந்த அரசியல் தளத்தில் இருக்கிறோம். ஆனால் அது யார் தலைமைங்கிறது முக்கியம் இல்லை. தலைமையை விட்டு விட்டு எல்லோரும் கூட்டாக தலைமை என்னுடைய தலைமையில் தான் அமையணும், அவர் தலைமையில் தான் அமையணும் அப்படிங்கிற அந்த சுய கௌரவங்களை விட்டுவிட்டு திமுக தோற்கடிக்கப்பட வேண்டும் என்ற அந்த ஒற்றை குறிக்கோளோடு எல்லா அரசியல் கட்சிகளும் இருக்க எதிர் அணிகள் எல்லாம் ஒன்று சேர வேண்டும் என்பது பொதுவான அழைப்பாகும்.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து எங்களுக்கு நேரடியாக இருபத்தி ஆறு தேர்தல் வந்து தமிழக வெற்றி கழகத்திற்கும் திமுகவுக்கும் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஏற்கனவே ஏற்கனவே நம்ம வந்து
எப்படி பாக்குறீங்க?
அப்போ அவர் காங்கிரஸ் எதுக்க மாட்டாரா? அங்க இருக்கிற கம்யூனிஸ்டுகள் எதிரி இல்லையா? அங்க இருக்கிற முஸ்லீம் லீக் எதிரி இல்லையா? அங்க இருக்கிற பிற கட்சிக்கு எதிரி இல்லையா?
இல்ல, எதிரின்னு தான் சொல்ல வர்றாரு. திமுக திமுக ஆப்போசிட்ல எதிரிக்கிறதா வருது.
திமுகவோட இது
அதாவது தமிழ்நாடு அது அது அவர் சொல்ல அவர் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அப்படித்தானே தங்களுடைய கட்சியை வலுப்படுத்திக் கொள்ள முடியும். அவர் அவர் தன்னை வந்து தன் அரசு இப்போ தான் துவங்கியிருக்கிறாரு. தங்கள் தன்னை தங்களுடைய கட்சியை வந்து முன்னிலைப்படுத்த வேண்டும் என்பதற்காக பேசுகிறார். அது அவர் அவருடைய கட்சியினுடைய நிலைப்பாடு. ஆனால் அதுவே சரியாகுமா, அதே எல்லாரும் ஏற்றுக்கொள்வார்களா அப்படிங்கிறதெல்லாம் இப்பொழுது சொல்ல முடியாது. அதுக்கு உண்டான காலகட்டம் சூழ்நிலைகள் எப்படி வருதுங்கிறது
இல்ல, ரொம்ப நாள் இல்ல சார், ஒரு வருஷம் தான் இருக்கு, ரொம்ப நாள் இல்ல.
நீங்க இல்ல இல்ல நீங்க
ஏற்கனவே அமித்ஷா எடப்பாடி சந்திப்பு முன்னாடியே கூட்டணி முடிவாயிருக்குன்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு வருஷ காலகட்டம் தான் இருக்கு. அப்ப தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து வலுப்ப- ஒரு ஒரு கட்டமைப்பு உருவாக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்ப என்டிஏ கட்சிகள் வந்து நீங்க எப்ப முடிவு எடுக்க போறீங்க?
இல்லை. யாரும் முடிவெடுக்காம இல்லை. திமுகவை தோற்கடிப்புங்கிறதுல எல்லாரும் முடிவோடு இருக்கிறாங்க.
தனித்தனியா நிற்கும் போது தோற்கடிக்க முடியுமா கேட்கிறாரு.
தனித்தனியா நிற்கிறதுங்கிறது யார் சொன்னாங்க? தனித்தனியா நிற்பதாக எந்த அரசியல் கட்சியுமே சொல்லவே இல்லையே.
இல்ல, சீமான் தனியா தான் நிக்கிறேன், விஜய் தனியா தான் நிக்கிறேன்னு சொல்றாரு.
இப்பொழுது இல்லை, அப்படி இல்லை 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 எல்லாருமே ஒரு சூழ்நிலை வருகின்றவரிலும் அப்படித்தான் சொல்லி கொண்டிருப்பார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எல்லோருமே அந்த மேகங்கள் தனித்தனியா இருக்கிற மேகமெல்லாம் ஒரு சூழ்நிலையில எப்படி ஒன்று சேருதோ அதுபோல தமிழ்நாட்டில் திமுக அண்ணா திமுக அண்ணா திமுகவை தி திமுகவை தவிர பாக்கி எல்லா கட்சிகளும் ஒன்றுதான் சேரும்.
அப்படி வாய்ப்பு இருக்கா? சாத்தியமாகும் முதல்ல அது?
சாத்தியமாகணும். அதுக்காக எல்லா அரசியல் கட்சிகளும் அதான் சொல்லிட்டேன், எல்லா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக கூட்ட திமுக கட்சியை தவிர திமுகவை தவிர எல்லா அரசியல் கட்சியுமே தமிழ்நாட்டில் ஒரு நல்ல தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு உண்டான ஒரு காலம் கனிந்து வருகிறது. அந்த ஆட்சியை அமர்த்த அகற்றுவதற்கு உண்டான நல்ல காலம் உருவாகி இருக்கிறது. இதை பயன்படுத்தி எல்லோரும் ஒன்று திரள வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள்.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து தன் தலைமையை ஏத்துட்டு வரவங்க தான் கூட்டணின்னு சொல்றாரு. அதே போல சீமான் வந்து என்னோட கொள்கை ரீதியா வரவங்க தான் கூட்டணின்றாரு. நீங்க எப்படி எல்லா கட்சியும் ஒன்று சேர்ந்து கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கு எப்படி சாத்தியமாகும்?
சார், இப்போ நான் எல்லாரும் எல்லா கட்சிகளுமே அதுபோல சொல்லுவதற்கு அவர்களுக்கு உரிமை உண்டு. அது சாத்தியமாகுமா இல்லையா, அது யதார்த்தமா இல்லையா என்பதை காலம்தான் பதில் சொல்லும்.
நீங்க கூட்டணி ஆட்சி ஆட்சியில் பங்கிடுவோம்னு கேக்குறீங்க.
ஏற்கனவே நம்ம ஏற்கனவே
கேக்குறீங்க புதிய தமிழகம் நீங்க கூட்டணி ஆட்சியில் அதிகாரம் கேட்கறீங்களே நீங்க.
பங்குன்னு கேட்கலீங்க. இல்ல இல்ல பாக்கு பங்குன்னு கேட்கல. இந்த நாட்டில் வந்து எல்லோருக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறுவதற்காகத்தான் ஜனநாயகமே உருவாயிருக்குது.
ரைட், ஓகே.
ஒற்றை ஒற்றை ஆட்சி கட்சிகள் இல்ல, பல மல்டிபிள் பார்ட்டி இல்ல, பல ஜனநாயக கட்சிகளுக்கு உருவாகலாம் அப்படின்னு சொன்னா எல்லா கட்சியும் சேர்ந்து ஆட்சி அமைக்கணும் தான் அர்த்தம்
திமுக பங்கு இல்லைன்ட்டாங்க, அதிமுகவும் பங்கு இல்லைன்ட்டாங்க.
சார். இல்ல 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 இல்ல
பங்கு தர்றேன்னு சொல்லி இருக்கிறது ஒரே வந்து தமிழக வெற்றி கழகம் தான். அவங்களோட சேர போறீங்களா நீங்க?
இல்ல இல்ல அதாவது அவர்கள் சொல்லுவது என்பது வேறு, யதார்த்தமா இருந்தது. அதான் சொல்லணும், காலம் இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குது, இன்னும் ஒரு வருஷம் இருக்குதுங்க. இப்போ மார்ச் மாதம் தான், அடுத்த மார்ச் மாதம் தான் வந்து கூட்டணியை நிறைவு பெறும், இறுதி பெறும். கூட்டணி ஆட்சிக்கு தயாராக இல்லாமல் திமுக கூட்டணியை யாராலும் தோற்கடிக்க முடியாது.
ஏற்கனவே
இல்லைன்னா திமுகவுக்கு வெற்றி பெறுவதற்கு அவர்கள் துணை போகிறார்கள், இல்லைன்னா திமுகவோடு மறைமுகமாக கூட்டணி வைத்திருக்கிறார்கள் என்றுதான் பொருளாகுமே தவிர திமுக கூட்டணியை தோற்கடிக்கணும்னு சொன்னா ஒரு வலுவான கூட்டணி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற அந்த பரந்த மனப்பான்மையோடு வரணும்.
இல்ல உங்க கட்சி
ஏன் இன்னைக்கு இருக்கிற தேவேந்திர வேளாளர்கள், அது ஆதிதிராவிடர்கள், மற்ற எல்லா சமுதாய நெசவாளர்கள், எல்லா முத்திரைகள் என்று எண்ணற்ற சமுதாய மக்கள் இருக்கிறார். அவங்களுக்கெல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டாமா? அவர்களதை நுகர வேண்டாமா? எல்லோரும் பங்கு பெறுவதற்காக தான் ஜனநாயகம் இருக்குது.
திமுகவோட ஆட்சியை அகற்றணுங்கிறது தான் புதிய தமிழகத்தோட இருபது இருபத்தி ஆறோட அஜெண்டாவா?
என்னுடைய அஜெண்டா தமிழ்நாட்டு எட்டு கோடி மக்களுடைய அஜெண்டா அது,
ஏற்கனவே நம்ம வந்து ஆளுநர்கிட்ட டாஸ்மாக்
தமிழ்நாட்டு ஒட்டுமொத்த மக்களுடைய அஜெண்டா அது.
ஏற்கனவே டாஸ்மாக் ஊழல் சம்பந்தமா நம்ம ஏற்கனவே ஆளுநர்கிட்ட இந்த வழக்கு தான் வரும். ஃபர்ஸ்ட் பொறுத்த ஒரு லட்சம் கோடி ரூபாய் கிட்டத்தட்ட ஊழல் இருக்கு.
நான் வந்து பார்த்தவங்களே தான்.
இடி இடி வந்து இப்போ வந்து ஆயிரம் கோடிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை நம்ம வந்து அதை அதை நம்ம எப்படி பா பார்க்குறோம்? அடுத்த கட்டமாக எங்களுடைய நகர்வு இந்த எப்படி?
அதாவதுங்க, இடி வந்து அதிமுக ஆட்சியில் போட்ட முதல் தகவல் எஃப்ஐஆர், திமுக ஆட்சியில் போடப்பட்ட அந்த எஃப்ஐஆர், அதை மட்டும் வச்சுட்டு வந்து ஆயிரம் கோடின்னு சொல்லிக்கிறாங்க. நான் வச்ச குற்றச்சாட்டு இன்னும் ஆழமானதும் பறந்துபட்டது. நான் என்னுடைய குற்றச்சாட்டு வந்து பத்தொன்பது மதுபான ஆலைகள் மீது தான் மிக அதிகமான குற்றச்சாட்டை வச்சுக்கிறேன். அந்த ஆலைகளில் தயாரி உற்பத்தி ஆகக்கூடிய மது முழுமையாக அரசாங்கத்துக்கு வரி செலுத்தாமல் பாதிக்கும் குறைவாக மட்டுமே வரி செலுத்திட்டு மீதியை கள்ளத்தனமாக, இன்னைக்கும் கூட செய்தித்தாளில் பார்த்திருப்பீங்க, தேநீர் கடைகளில் வந்து மது விற்பனை நடைபெறுகிறது என்று, தென்னந்தோப்புக்குள்ள நடைபெறுகிறது, பேருந்து நிலையங்களில் எல்லா இடங்களிலும் பெட்டி கடையில் சிகரெட்டு பீடி விற்பது போல மது விற்பனை நடக்கிறது. இது போன்ற கடைகளுக்கெல்லாம் எங்கிருந்து வருகிறது என்று சொன்னால் கள்ளத்தனமாக அரசுக்கு வரி கட்டாமல் வருகிறது. இதுதான் ஒரு லட்சம் கோடிக்கு ஊழல் வகுத்திருக்கு, வாய்ப்பு உருவாக்கிறது. ஆனால் அதை வந்து இடி வந்து இன்னும் ஆழமாகவும் விரிவாக விசாரித்தால் தான் இந்த உண்மைகள் எல்லாம் வெளியே வரும். அவர்கள் விசாரித்ததில் ஒரு டிப் ஆஃப் the iceberg, அது வந்து ஒரு துகள் தானே தவிர அது முழுமையானது அல்ல.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு நீண்ட நாள் கோரிக்கை.
Okay, thank you.
Sir, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நீங்க ஏற்கனவே டிமாண்ட் வச்சிருந்தீங்க. ரெண்டு அரசுமே காலம் தாழ்த்துறதுல எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நாங்கள் வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு வைக்கலீங்க. புது புதிய தமிழ் கட்சி சார்பாக கேட்கல.
கேட்கல.
பட்டியல் பிரிவில் வந்து அந்த மூன்று சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு முன்பாக வந்து எம்பிரிக்கல் டேட்டா அப்படி உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி இங்க இருக்க வாழக்கூடிய ஷெட்யூல் காஸ்ட் மக்களுடைய டோட்டல் அவங்களுடைய சமூக அரசியல் பொருளாதார வாழ்வு குறித்து ஒட்டுமொத்தமான ஆய்வுகளை மேற்கொண்டு அதுக்கு பிறகுதான் அந்த இடஒதுக்கீடு சப்டிவிஷன் கொடுத்தது. அது மேற்கொள்ளாம சட்டத்துக்கு விரோதமா இவர்களாக வந்து தான் தோன்றித்தனமாக ஒரு முடிவு எடுத்துறாங்க தவிர it was not on the basis of the empirical data, விஞ்ஞானபூர்வமான புள்ளி விவரங்களுடைய அடிப்படையில் கொடுக்கப்பட்டதில்லை. அதனால அது சேகரிங்க, அதுக்கு பிறகு கொடுங்கன்னு தான் சொல்றேன். Thank you.